இந்த நினைவு மண்டபம் ஜான் பென்னிக்விக். ஜான் பென்னிக்விக் யாருன்னா நம்ம முல்லை பெரியார் டேமை கட்டினவருங்க. இவர் இங்கிலாந்துடைய அரசுத்துறை இன்ஜினியராக ப பணியாற்றி இருக்கிறாரு. இவர் இருந்தபோது இங்கே பயங்கரமான பஞ்சம். இந்த தேனி மாவட்டத்தில், தேனி, ராமநாதபுரம், திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மாவட்டத்தில் பயங்கரமான பஞ்சம். விவசாயிகள்லாம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க. தண்ணி குடிக்கிறதுக்கும் இல்லை, விவசாயம் பண்ணுறதுக்கும் இல்லை. வறட்சினா வறட்சி, அப்படி ஒரு வறட்சி. அந்த சமயத்தில் இவர் வந்து சென்னை மாகாணத்தில் பொறியாளராக இருந்திருக்காரு. இதை கேள்விப்பட்டு இவருக்கு மனசு தாங்கலை. இதில் என்ன விஷயம், இதில் என்னென்னா, இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது இல்லையா, அங்கே பயங்கரமாக தண்ணி பயங்கரமாக த தண்ணி வரும். அது வீணாக கடலில் போய் கலக்கும். இதை பார்த்துட்டு சரி இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வர்ற தண்ணியை ஒரு அணை கட்டி தேக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவராக வாலண்டியராக இவராக இங்கிலாந்துக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. ஏனுங்க இந்த மாதிரி விவசாயிகள்லாம் ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி இவர் வந்து ஒரு சிறப்பு அனுமதி வாங்கிறார். வாங்கி மேற்கு தொடர்ச்சி மலையில் அந்த பெரியாற்றின் குறுக்கே அந்த டேமை கட்டுறாரு. டேம் கட்டுறாரு. கவர்மெண்ட்டும் எழுபத்தி அஞ்சு லட்சம் ஒதுக்கிருச்சு. இங்கிலா இங்கிலாந்து கவர்மெண்ட் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா ஒதுக்கிருச்சு. வாங்கி கட்டுறாரு, மனசார கட்டுறாரு. பணியாளர்லாம் கூட்டிகிட்டு போய் கட்டும்போது அது மேற்கு தொடர்ச்சி மலை இப்போவே பயங்கர அடர்ந்த காடு. அவர் வாழ்ந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கு, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று நாற்பத்தொன்னுனா அவர் பிறந்த நாற்பத்தொன்று, அதுக்கப்புறம் ஒரு ஒரு முப்பது வருஷம் கழிச்சதெல்லாம் எப்படி இருக்குன்னா பயங்கரமான காடு. இவர் டேம் கட்டும்போதே அடர்ந்த வனப்பகுதிங்கனால விஷப்பூச்சிகள், யானை, பயங்கரமான மிருகங்கள், இப்படியான ஒரு தொல்லை. அப்புறம் திடீர்னு பார்த்தா பயங்கரமாக மழை வரும், காட்டாறு திடீர்னு வரும். இப்படி கட்ட கட்ட அடிக்கடி இடிஞ்சிட்டே இருந்திருக்குது. பார்க்க வரைக்கும் பார்க்குது இங்கிலாந்து கவர்மெண்ட், அட போங்கப்பா எத்தனை காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறுத்திடுது காசை. ஆனால் பென்னி குயிக் தாங்கலை, இத்தனை விவசாயிகள் நம்ம நம்புறாங்களேன்னு சொல்லிட்டு இவர் வந்து இங்கிலாந்தில் பயங்கர கோடீஸ்வரருங்க. ஏன்னா இவங்க அப்பா வந்து இராணுவத்துலேயும் இருந்திருக்காரு. இவர் அதாவது இவங்க பரம்பரை பணக்காரர். அவர் ஒரு பணக்காரர் வாழ்கிற பகுதியில் இருந்திருக்காரு, மாளிகையோடு இருந்திருக்கார். உடனடியாக அவருடைய நாட்டுக்கு போய் அவர் வாழ்ந்த வீடு, அவருக்கு இருந்த மாளிகையெல்லாம் விற்று போகிறார். விற்று சொந்த காசை எடுத்து இந்தியாவுக்கு வர்றாரு. வந்து தன்னுடைய சொந்த காசில் நம்ம டேம் கட்டுறக்கு ஆரம்பிச்சிடறாரு. சிறப்பான முறையில் டேம் கட்டிடுறாரு. கட்டி அவருக்கு கட்ட கட்ட காசு, எனக்கு வீடு கட்டினாவே எத்தனை காசு செலவாகுது, அணை கட்டுறதா விளையாட்டு காரியமா, கட்ட கட்ட காசு தீர்ந்துட்டே இருக்குது. ஆனாலும் பிடிவாதமாக கட்டிடுறாரு. ஆனால் விஷயம் என்னென்னா கடைசியில் பயங்கர வறுமை ஆயிடுறாரு. அஞ்சு பெண் குழந்தைங்க, கடைசியாக ஒரு பையன். ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைக்கு முப்பது வயசு ஆகி கல்யாணம் ஆகலை. கல்யாணமே பண்ணிக்கல அவங்க, பண்ண முடியாத சூழ்நிலை. ஒரு பெண் குழந்தைக்கு மட்டும் கல்யாணம் ஆகுது, ஒரு பெண்ணுக்கு. பையன் வந்து வக்கீலாகிறார் அப்படி. ஆனால் அங்கே அப்படி அவங்களுக்கு அப்படி சூழ்நிலைமைனா, நம்ம இந்தியாவில் நம்ம தென் மாவட்டத்தில் பென்னிக்குவிக்க அவர் மறைந்த பிறகும் கூட கடவுளாகவே நினைக்கிறாங்க. ஜனவரி ப பதினஞ்சு அவர் பிறந்த நாள். அவரை வந்து காவல் தெய்வமாக கொண்டாடுறாங்க. நம்ம தமிழகம் அவருக்கு வந்து நினைவு மண்டபம், தமிழக அரசு நினைவு மண்டபம் கட்டியிருக்குது.
அந்த பகுதியில் இருக்கிற நிறுவனங்களுக்கெல்லாம் நிறைய பென்னி குயிக்கின் பேர் வச்சுருக்காங்க. அங்கே பிறக்கிற குழந்தைக்கும் நிறைய பேர் பென்னி குயிக்கின் பேர் வச்சுருக்காங்க. எப்பேற்பட்ட வேலை செஞ்சுருக்காருங்க, அவரை மறக்க முடியுமா? அவருக்கு பாருங்க, இதான் ஜா இது வந்து ஒரு மலையடி வாரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இது தேனியிலேருந்து குமுளி போகிற வழியில் மலையடி வாரம், அந்த மலையை விட இவர் உயர்ந்தவராக இருக்கார் இல்லையா? ஏனுங்க, அதுக்கு தான் சொல்லுவாங்க, நீர் உள்ளவரை நீ இருப்பாய் பென்னி குயிக்குன்னு அந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. பாருங்க, மலை இல்லையா, அந்த மலையொட்டி இவர் உயர்ந்த இடத்துல அமைஞ்சிருக்காருங்க. எப்பொழுதும் தமிழர்கள் நன்றி மறக்க மாட்டார்கள். ஜான் பென்னி குயிக் நன்றி, நன்றி, நன்றி.